நான் பழைய நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். அதால தான் உங்களை உங்களுக்கு தொடர்பு எடுத்தேன்.
ம் ம்
அந்த மூட்டத்துக்கு கிபிர் வந்து அடிச்சு அதுலேயே ஐயாவும் தம்பியும் சரி.
ஆ ஆ வந்து மெயினாக என்னோட கதை கேட்க வந்தவா சொல்லியிருந்தவா, நீங்கள் கடன் அடிப்படையில் இருந்தாலும் எனக்கு தாங்கும், நான் கூட நான் அதை திருப்பி தர ரெடியாக இருக்கேன்னு சொல்லி.
எனக்கு திறமை இருக்குது.
ஓ
ஆனால் இதை இந்த ஒரு விஷயத்தால முதல் இல்லாதால இப்படி இருந்து கஷ்டப்படுறேன்.
ம்
எனக்கு இப்போ அந்த உழைப்பை சிறப்பிக்கிறதுக்கு தான் நான் உதவி கேட்குறேன்.
ம் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க, உதவி கிடைச்சா அதை நீங்கள் டபுள் ஆக்குவீங்க.
எனக்கு இந்த உழைக்கணும். ஆ நான் டபுள் ஆக்குவேன்.
இப்போ இந்த வயசுலேயும் அந்த விஷயத்தை வந்து அவள் தொடங்கி இருக்கிறதால நாங்கள் சின்ன ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தா அவளுக்கு ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்கும். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நல்ல சத்தமாக கதைங்க என்ன, எப்படி இருக்கிறீங்க?
ஓ இருக்கிறோம். இப்போ கிழங்கு வியாபாரம் செய்கிறேன்.
ஓகே, கிழங்கு வியாபாரத்தோட போகுது.
ஓ எனக்கு இப்போ ஐம்பத்தி நாலு வயசாகுது.
ஓகே, அம்மாவுக்கு எத்தனை வயசு? ஐம்பத்தி நாலு வயசு.
ஓ
அப்போ இதில் பனங்கிழங்கு வியாபாரம் எவ்வளோ நாளாக செய்து கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ ரெண்டு கிழமையாக செய்கிறேன்.
ரெண்டு கிழமையாக செய்கிறீங்க.
ஓ
ஆ, என்ன மாதிரி வியாபாரங்கள் எல்லாம் பெறுதா?
ஓ இப்போ ஒரு நாலஞ்சு ரெண்டு வருஷமாக ஒரு உழைப்பு பிழைப்பு இல்லாமல் கொஞ்சம் சரியாக நான் கஷ்டப்பட்டு நான் இப்போ ஒரு பனங்கிழங்கு விளைஞ்சி இப்போ ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து செய்கிறேன்.
ஆஹா ஆ
எனக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி தான் வருகுது.
ஆ ஆ
கடன் லாபம் வந்து இல்லை. அக்கம் பக்கத்துலேயும் செய்யணும் கொஞ்சம். அங்கே அதில் அந்த சந்தையிலும் விற்கணும், இங்கால மில்லில் விற்கணும்.
ஆ ஒரு போட்டியும் ஒன்று இருக்கும் என்ன?
அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் உழைக்கணும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஆனால் நானும் உழைக்கிறேன்.
ஆ, அப்போ உங்களுக்கு இதில் நின்று மினாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருமானம் பெறுதுன்றீங்களா? அப்படியா?
ஓ இந்த சாப்பாடு செலவுக்கு வருது ஒரு எண்ணூறு.
ஆ ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளோ? எண்ணூறுரூவா அப்படி லாபம் பெறும்.
ஓ வரும் லாபம்.
ஆ, எவ்வளோ இப்போ ஒரு கட்டு விற்கிறீங்க இது?
நூறுரூவா விற்கிறேன்.
நூறுரூவா.
ஓ பச்சை கிழங்கு நூற்றி இருபது ரூபா விற்கிறேன் பத்து.
எத்தனை கிழங்கு இருக்குது? ஆ
அவிச்ச கிழங்கு ஏழு கிழங்கு நூறுரூவா.
ஆ பரவாயில்ல, ஒரு லாபம் பெறும் என்ன?
ஓ
அப்போ நீங்களும் என்ன பாத்தி போட்டு எடுத்து விற்று கொண்டிருக்கிறீங்களா இல்லை வெளியாக்கள்கிட்ட வாங்க?
இல்லை இல்லை வெளியாக்கள் தான் போட்டோம். என்னட்ட பனைகள் இல்லை.
அவே ஆ
இப்போ எல்லாம் சனம் காணிகள் பிடிச்சிட்டு எல்லாமே அதில் போய் பொறுக்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்.
ஆ கஷ்டம்.
சனம் போட்ட சனங்கள்கிட்ட எடுத்து விற்கிறோம்.
ஆ, எவ்வளவுக்கு எடுக்கிற நீங்கள் கிழங்கு?
ஏழு ரூபா படியும் தந்தவை, ஆறு ரூபா படியும் தந்தவை.
ஆறு ரூபா அப்படி கிடைக்கிறதா பொறுத்து.
ஓ
ஒரு எண்ணூறுரூவா லாபம் பெறுதுன்னா பிரச்சனை இல்லை என்ன?
ஓ அன்னண்டாடம் சீவியத்துக்கு போகுது ஐயா.
இதில் பன்னெண்டு வாராகும். ம்
ஒரு கிலோ அரிசியே இருநூற்றி எழுபது ரூபா விற்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கிலோ வேணும் தானே.
ஓ சரி, என்னென்னு சொன்னால் நீங்கள் என்ன கால் பண்ணி கூப்பிட்டு இருந்தீங்க என்ன? இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதம் இருக்குமா என்ன கால் பண்ணி?
ஓ ஒரு மாதம் இருக்கும். ஓ
ரைட்டு. எனக்கு அந்த டைமுக்கு வரையலாம் போயிட்டு, இப்போ நான் மாறி மாறி ஒவ்வொரு இடங்களுக்கு ஓடுறதால எனக்கு அந்த டைமுக்கு வரையலாம் போயிட்டு.
ஓ
இப்போ என்னடா உங்களோட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக எங்களை சொல்லுங்க.
ஓ நான் இப்போ ஒரு மூன்று நாலு வருஷமாக கொஞ்சம் சரியான கரைச்சல் படுறேன்னு என்னெண்டா, எனக்கு ஒரு மகன் இருக்கிறார்.
ஆமாம்.
அவர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்த இடத்துல இந்த வெளிநாட்டு பிரச்சனை வந்தால் போல் அவரும் கொஞ்சம் ஏமாந்து பட்டுட்டார்.
ஆ
அவேண்ட கதையை நம்பி நாங்கள் கிடந்த காணிகள் எல்லாத்தையும் விற்று கொஞ்சம் கடனுகளையும் வாங்கி காசை கட்டி வெளிநாட்டுக்கு போகிற கட்டத்தில் ஏமாற்றப்பட்டுட்டான்.
ஓ ஆ
ஏமாற்றப்பட்டோடனே இங்கே சனம் எங்களுக்கு உதவி செய்த சனங்கள் எங்களை விடுதல் இல்லை. எப்படியோ கடன் கட்டியே தீரணும்.
ம் ஆமாம்.
அந்த கட்டத்தில் சரியான சாப்பாட்டுக்கும் வழியிலாம் தான் சரியாக கஷ்டப்பட்டு
ம்
எத்தனையோ பேரை உதவி கேட்டு நாங்கள் செய்யுங்கோ, நாங்கள் திருப்பி செய்கிறோமண்டு அவன் நம்பிக்கை இல்லாமல் செய்ய மாட்டான்னு.
ம் ம்
இப்போ ஒருத்தர் வந்தவர், இப்போ நீங்கள் நிற்க வந்தவர் தானே, எல்லாரும் செய்கிறோம் செய்கிறோமண்டு அந்த என்னவோ கீழே இருக்கட்டுமெண்டு நினச்சிட்டமோ தெரியல.
ஆமாம். ஆ ஆ
இப்படியே இருந்த ஆத்தலஞ்சு பேருந்து கடைசியாக சாப்ப சாப்பாட்டுக்கும் சரியான கஷ்டப்பட்டு இப்போ எங்கட முயற்சியால் இந்த கிழங்கு வியாபாரத்தை செய்கிறேன். எனக்கு மகன் இருக்கிறார், அவர் கொஞ்சம் நொந்து கட்டு போனார்.
ஆ
அவர் என்னென்னா இப்படி இவ்வளோத்தையும் செலவழிச்சதால் இவ்வளவு கடன் வந்ததால் அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்தணும்னு அவரும் கவலைப்படுறார்.
ஆ ம்
அப்படி இருந்து நான் விடையில அவருக்கு முயற்சி அவரும் ஊக்கப்படுத்தி அவரும் எதனொரு தொழில் அவர் என்ன வேலை இருந்தாலும் செய்வார்.
ம்
அவர் இப்போ டிரைவிங் வேலை செய்வார், இந்த வயரிங் வேலை செய்வார், அப்படி எல்லாம் நின்றார்.
ம்
இப்போ தற்போதைக்கு இப்போ ஒரு ரெண்டு மூன்று கிழமையாக எங்களுக்கு இந்த கிழங்கு தான் கை கொடுக்குது.
ம்
அப்படி இருந்தும் பேருந்து எங்களை மருமகள் ஒரு ஆளும் என் மகன் ஒரு ஆளும் தங்கச்சின மகன் ஒரு ஆளும் எனக்கு முயற்சி செய்து ஒரு கொஞ்சம் சாமான் எடுத்து தந்தவ கடனுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சாமானுக்கிட்ட எடுத்து தந்தவ.
ம் ஆ ம்
அது எனக்கு இந்த கடைக்கு முதல் சும்மா நோமலாக போட்டு செய்யுங்கம்மா, நாங்கள் உழைச்சி வச்சு கட்டுங்கோன்னு சொல்லி அதை கடன் அடிப்படையெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ம்
அதைத்தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான் கடை திறந்தேன் நான், அதைத்தான் கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு உதவி திட்டமாக செய்கிறதா இருந்தால் நான் இன்னும் எந்த முயற்சியின் மூலம் நான் முன்னேறுவேன்.
ம் முன்னேறலாம்.
ஓ, நான் பழைய நிலைமைக்கு வேறு ஒன்றுமெண்டு ஆசைப்படுறேன். அதால தான் உங்களை உங்களுக்கு தொடர்பு எடுத்தேன்.
ம்
நான் ஏதேனும் ஒரு உதவி திட்டம் கிடைக்கும், கிடைச்சா செய்வோமண்டு இனி அதை
ம் ஆரம்பத்தில் இந்த கடை முதல் நீங்கள் செய்து கொண்டு இருந்தீங்க என்ன?
செய்து கொண்டிருந்தேன். நான் ஒரு ரூபா கடன் இல்லை, நம்ம மக்களுக்கே தெரியும்.
ஓ ஓ
ஆனால் இப்போ இந்த விழுந்த உடனே சனம் முழுக்க என்னை நம்புதில்லை.
ஆ ஆ ஆ
நான் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு போனேன்னு சொல்லி என்ன நம்புதில்லை சனம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்பிக்கையோட முந்தின மாதிரி இருந்திருந்தால் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்.
ம்
கடனும் கொஞ்சம் கடுமை தான், கடனால் தான் எங்களுக்கு இவ்வளோ துன்பம். ஆனால் அது இந்த வெளிநாடு செய்த வேலை இப்போ அது எல்லாத்தையும் கைவிட்டுட்டோம்.
ஆமாம்.
எங்களுக்கு அந்த ஒரு வேலையும் வேண்டாம், நாங்கள் ஏதோ ஒரு வளத்தில் உழைச்சி இந்த கடனையும் கட்டி நிம்மதியாக வாழணுமென்று இருக்கிறோம்.
ம்
இந்த காணியை குடிவிக்கிறதுக்கு தான் கதைச்சி கொண்டிருந்தேன் நான். அதில் உறுதி பிரச்சனையால் கொஞ்சம் விழுபட்டு கொண்டு இருக்குது.
ஆமாம். ஆ
அதே இந்த அவைக்கும் இந்த இடம் உதவியாக தானே கொடுத்தேன் நான்.
ஆ
அந்த கடை ஒன்றுக்கு உதவியாக கொடுத்தேன் நான்.
ஆ அது வாடகை கொடுத்துருக்கா அல்லது உதவியா செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு?
அது இல்லை இல்லை சும்மா தான் கொடுத்துருக்கேன். ஓ செய்யுங்கன்னு கொடுத்துருக்கேன். அவைக்கும் இந்த யூடியூப்புக்காரர் தான் உதவி செய்தது.
ஆ ஆ
அதுக்கு இடம் இல்லாமல் வந்துடப்பட்டா போல் நான் கொடுத்தேன். அந்த இடத்த கொடுத்தேன்.
ஆ அது என்ன கடை? பலசர கடை தானா?
இல்லை சைக்கிள் கடை.
சைக்கிள் கடை. அண்டை பூட்டாக்குமா என்ன?
ஓ அந்த அதில் இயலாது, அவர் காலே இல்லாதவர்.
ஆ காலையில் அதை வரா.
ஓ இப்போ நெடுகவுல இருக்க இருக்க ஈரந்தானே, அதால் அவருக்கு கொஞ்சம் இயலாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி, இப்போ இந்த கடை இதுவும் வந்து உங்களோட தானே என்ன? இப்போ இது
ஓ தேத்தண்ணி கடை இயங்க இல்லாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
தேத்தண்ணி கடையே இயங்க இல்லாமல் இருக்கிறேன். இதுதான் ஒரு அறுபதாயிரம் கடன் எடுத்து தந்தபடியாக அதை இன்றைய திறந்திருக்கிறேன்.
ஆமாம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் திறந்தேன் நான்.
ஆ
இன்றைக்கு அதோட மினக்கிறேன். ஆனால் இவ்வளவு முயற்சி இருக்குது, முதல் இல்லை செய்கிறதுக்கு.
இப்போ நேற்று திறந்துருக்கிறீங்களோ? முதல் இல்லை. இப்போ முதல்ல ஒன்று கிடைச்சா நீங்கள் அதை வச்சு வெற்றிகரமாக செய்வீங்க.
நான் அதை வச்சு பிழைச்சி கொள்ளுவேன்.
ம்.
எனக்கு திறமை இருக்குது.
ஓ.
ஆனால் இதை இந்த ஒரு விஷயத்தால முதல் இல்லாதால இப்படி இருந்து கஷ்டப்படுறான்.
ம். கணவர் என்ன செய்கிறார் அவர்?
அவர் இல்லையே, அவர் இப்போ முப்பத்தி மூணு வருஷம்.
ஆ, அவர் இல்லை.
மகன் பிறந்து மூ தொண்ணூற்றி மூன்று மாதத்துலேயே அவர் இந்த செல்லில் காயப்பட்டு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு போன இடத்துலையே அவர் மரணம் ஆயிட்டார்.
ஆ, தொண்ணூற்றி ஒன்று. ஆ, இப்போ நீங்கள் தான் மகனை வளர்த்தது, இப்பயும் நீங்கள் தான் உழைச்சி கொண்டு இருக்கிறீங்க.
தம்பி தம்பியும் ஐயாவும் இருந்தவ அவையோட உதவியோட தான் அவரையும் வளர்த்து அவரை இப்போ படிப்பிச்சேன் நான்.
ஆ. ஆ.
அப்படி இருக்கத்தக்கனே தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வாடியடி டவுனுக்காக கடை வச்சிருந்தேன் நாங்கள், தேத்தண்ணி கடை.
ஆ.
அப்போ அந்த கிவிரடிகள் கடுமை தானே, சனங்கள் ஒன்றும் பெரையில இயக்கம் தானே கூட.
ஆமாம்.
அப்போ அதில் போக்குவரத்து ஆக்களுக்கு மேலே நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருந்தது.
ம்.
நாங்கள் நானும் ஐயாவும் தம்பியுமா தான் நின்று நாங்கள்.
ம்.
அந்த மூட்டத்துக்கு கிவிர் வந்து அடிச்சு அதுலேயே ஐயாவும் தம்பியும் சரி, உடனே அதுலேயே சரி, அதுலேயே வாடியடி சந்தையில் அதுலேயே கொடுத்துட்டு பேருந்து கடைசியாக கொஞ்சம் அப்பா அப்பா எங்களோட கணவர் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டே செத்துட்டார்.
ஆ. ஆ. ஐயாண்டு உங்களோட அப்பா சொல்கிறேன். ஆ, ரைட் ரைட். ஆ. ஆ.
பேருந்து எங்களுடைய அப்பாவும் தம்பியும் தான் எங்களை வச்சு பார்த்தது, அம்மா மக்கள் எல்லாரும்.
பார்த்தது. ம். ம்.
அப்படி இருக்கத்தக்கனே அதில் தேதனி கடை நடத்தினாங்க. பிழைப்புக்காக தான் அதில் உயிரை கொடுத்தனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு உயிரும் அது போட்டுது.
ஆ.
அதுக்கு பிறகு இப்படித்தான் நேரம் கூலி வேலை செய்து பலகாரங்கள் போட்டு கடையில் கொடுத்து இப்படித்தான் இந்த வாழ்க்கை. அப்படி தானே என்னோட இந்த தங்கச்சியும் ரெண்டு பிள்ளைகளும் இருந்தவ. அவ வந்து இப்போ புரிஞ்சு போயிட்டுனா நானும் மகனும்.
ஆ.
மற்றது இதில் அந்த படிப்புக்கு தங்கச்சின்ற பிள்ளைகள் வந்து நின்று ஆதரிப்பேன்.
ம்.
அப்படி நடந்துன்றது. எனக்கு இப்போ நாலு வருஷம்தான் எனக்கு சரியான கரைச்சல். அதுக்கு அந்த ரெண்டு வருஷம் சரியான இனி இல்லைன்ற பிரச்சனை.
ஆ.
சாப்பாட்டுக்கே இவ்வளவோ கஷ்டப்படுவோம். ஆனால் இத்தனை பேர் வந்து இவ்வளவோ இவ்வளோ கதைப்பினோம்.
ம்.
அதில் நான் மனதை எடுக்கலை. ஏனெண்டா நான் கை நீட்டி வேண்டிட்டேன்.
அது சரியா.
அதுகளை உழைச்சி கட்ட வேணும். எனக்கு இப்போ அந்த உழைப்பை சிறப்பிக்கிறதுக்கு தான் நான் உதவி கேட்குறேன்.
ம். ம்.
எனக்கு இந்த உழைக்கணும்.
நம்பிக்கையோடு இருக்கிறீங்க.
ஆ நான் டபுளாக்குவேன்.
உதவி கிடைச்சா அதை நீங்கள் டபுள் ஆக்குவீங்க. ம்.
அவ்வளோ தன்மையோட இருக்கு. அவ்வளவு தென்பு இருக்குது மனதில்.
ம்.
அந்த முதல்லாம் இல்லை என்னட்ட அந்த மாறி தார அளவுக்கு இப்போ சனமும் இல்லை.
ம். சிரமம் இல்லை.
ஓ
ம். சொந்தக்காரரும் இல்லை, சகோதரங்கள்
இல்லை, சொந்தம் பந்தம் இல்லாமல் இருக்கு.
இருக்கு.
சகோதரங்கள் எல்லாம் உதவி செய்தவர்கள் தம்பி, நிறைய உதவி செய்தவ.
ஆ.
அது வந்து எல்லாம் திருப்பி கொடுக்க இல்லாத கட்டத்தெல்லாம் இருக்குது. நான் அதை சகோதரம் என்றபடியே என்னை விட்டுட்டு இருக்குதுகள்.
ம்.
இந்த பிரத்தியார் விட மாட்டேன் தானே.
ஆமாம் ஆமாம்.
அதுகள் உண்மையிலே அதுகளும் பாவம் தானே. இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு தந்திருக்குங்கள்.
ம். அது சரியா.
அப்போ நான் அதை மீட்டு கொடுக்கணும். அதுக்கு மீட்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு உழைப்பு வேணும்.
ம். இப்போ அந்த உழைப்பை ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ, அதுக்கு ஒரு கை கொடுக்கணுமென்று தான் இப்போ உங்களோட நீங்கள் கேட்குற விஷயம்.
நல்ல ஒரு உழைப்பு வேணும். அது ஓ அதுக்கு ஒரு கை கொடுக்கணும்.
ம்.
நானும் கூட நீங்கள் செய்த இப்போ மெத்த மெத்த இடங்களில் செய்த உதவியை அறிஞ்சு தான் நான் உங்களுக்கு கோல் எடுத்து நான் அந்த நம்பரை வேண்டி அந்த நம்பரே தர மாட்டான்டுதுகள்.
ஆமாம் ஆமாம்.
சேர்ந்து எனக்கு ஒரு ஒன்றை விட்ட தங்கச்சி தான் வேறு இடத்துல எடுத்து தந்தவ அந்த நம்பரை.
ஆ. ஆ.
அப்போ நானும் இந்த எதிர்பார்க்கல, இந்த நீங்கள் வந்து என்ன போட்டி காணுவீங்களோன்னு எதிர்பார்க்கல.
அது சரியா. சரி, கதை இப்போ நாங்களா அவடத்துக்கு போவோமா?
ஓ
வாங்க.
இப்படி இதில் நில்லுங்க,
அடே அது கிடக்கு, குளிர் மேய்க்கு கிடக்கு.
இப்படி இதில் நில்லுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. வன்னி நண்பன் யூடியூப் தளமுடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் போர்டரில் தான் நிற்கிறோம். கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூநகரி என்ற பகுதியில், அதாவது பூநகரியில் இருக்கக்கூடிய பரமன்கிரா என்ற அந்த கிராம பகுதியில் தான் நிற்கிறோம். இப்போ இந்த அம்மான்ற விஷயம் சம்மந்தமாக என்ன தேவை, என்ன பிரச்சனை சம்மந்தமாக வந்து உங்களுக்கு இதில் அநேகமான விஷயங்களை அவள் சொல்லிட்டா. இப்போ சில விஷயங்களை வந்து நான் சோட்டா சில விஷயங்களை வந்து விளக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையாக வந்து கணவன் இல்லை, பிள்ளையும் அவள் தான் இருக்கிறோம். இப்போ அவள் இந்த வயசுலையும் வந்து தான் உழைச்சி த இப்போ நிறைய கடன்கள், இப்போ மகனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி நிறைய கனடாவுக்கு அனுப்பணும்னு சொல்லி, ஏன்னா கனடாவுக்கு அனுப்புறேன்னா நிறைய விஷயங்கள், நிறைய காசுகளை வந்து செலவழித்து இப்போ அவரும் அங்கே போகாமல் ஏஜென்சியால் வந்து ஏமாற்றப்பட்டு இப்போ இங்கே இருக்கிறார்.
கனடா
இப்போ அந்த கடனை வந்து என்னென்று அடைக்கிறேன்னு தெரியாமல் இப்போ ஓரளவு குறிப்பிட்ட கடனை வந்து அடைச்சிட்டோம். இப்போ மிச்ச கடனை வந்து அடைக்க இல்லாமல் இருக்கணும். அப்போ அப்படி இருக்கையும் தான் உழைச்சி இந்த விஷயங்களை வந்து அடைக்கணுமென்ற ஒரு மனதளவில் வந்து தைரியத்தோடு அந்த அம்மா இருக்கிறா. இப்போ அவள் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலே கோல் அடித்து இந்த கடையை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான உதவிகள் சம்மந்தமாக எனக்கு கோல் எடுத்திருந்தவே. இப்போ அந்த இப்போ அந்த டைமுக்குள்ளே வந்து என்னாலையும் வரையலாம் போயிட்டு இப்போ எனக்கும் வேறு வேலைகள் வேறு உதவி திட்டங்கள் அலுவலர் இருந்தால வந்து வரையலாம் போயிட்டு அப்போ இன்றைக்கு தான் இந்த அம்மாவையும் பார்ப்போம்னு சொல்லி வந்திருந்தேன் நான். அப்போ வந்த இடத்துல வந்து இப்போ அவாவுக்கு இன்னொரு தரப்பால் வந்து இப்போ இன்னொரு இப்போ யூடியூப் அப்படின்னு சொல்லி இல்லாமல் இப்போ இந்த ஊருக்குள்ள ஒரு தெரிஞ்ச ஒரு தரப்பால் வந்து இந்த கடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சாமான், இப்போ அது வந்து பூரணமான அளவு இல்லை, குறிப்பிட்ட அளவு ஒரு சாமான் இப்போ போட்டு இப்போ இந்த கடையை வந்து ஆரம்பிங்க. கடன் அடிப்படையில் வந்து அவை அதை செய்திருக்கணும். இப்போ அதில் வந்து வார லாபத்தை வந்து இப்போ அந்த கடன்களை அடைச்சி பிறகு மேலே மேலதிகமாக சாமான்களை போட்டு தான் அதை வந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இப்போ உண்மையாக வந்து இதில் ரெண்டு கடை இருக்குது. அங்கால வந்து அந்த பலசர கடை, இது வந்து சாப்பாட்டு கடைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறா. இப்போ பிளேன் டீ டீ இப்போ அதை வந்து சின்ன சின்ன சோட்டிஸ் ஐட்டங்கள் அப்படியான விஷயங்களை வந்து இப்போ இதில் விற்று அந்த விஷயத்தை பிறகு ரெண்டு நாள்லாம் ஸ்டார்ட் பண்ணி அம்மாவே சொல்லியிருந்தவா. அப்போ இதில் வா பிரதானமாக வந்து கேட்குற விஷயம் அந்த கடைக்கு வந்து பூரணமாக வந்து ச சாமான்கள், அதாவது இந்த விற்கிறதுக்கான சாமான்கள் வந்து போடுபடையில். அதே மாதிரி இப்போ இந்த தேத்தனி கடையை வந்து இப்போ சின்ன அளவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. அப்போ அதுக்குரிய சாமான்களை வந்து தான் அவள் எதிர்பார்க்குறா. இப்போ அது வந்து நிறைய அமௌண்ட் வந்து தான் அவசியம்னு சொல்லி இல்லை, குறிப்பிட்ட அளவு ஒரு தொகை இருந்தால் கூட அவாக்கு அது திருப்தியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இப்போ அந்த கடை உருளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா அதுக்கும் கொஞ்சம் மேலதிகமாகவும் அதை விட வந்து இந்த சாப்பாட்டு கடையும் ரன் பண்ணுறதுக்கான தேவையோடு தான் அந்த அம்மா இருக்கிறா. அப்போ அதுக்கான ஒரு கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துருவோம்.
நூறுரூவா பார் நம்பர்.
சரி, என்னென்னு சொன்னால் இடையில இப்போ கிழங்கு வாங்க ஆக்கள் வந்தாலும் வந்து நாங்கள் அதில் இடையில ஸ்டாப் பண்ண வேண்டியதாக போயிட்டு அப்போ நான் சொன்ன விஷயம் தான் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த கடையை வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டா இப்போ அதை வந்து மேலதிகமாக அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்குரிய நடவடிக்கைகளை தான் அந்த அம்மாவும் எங்களை இன்றைய தினம் அந்த உதவிக்காக அழைச்சிருந்தவா. உண்மையில வந்து இப்போ அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து முடியாது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பதினாயிரமோ அல்லது ஒரு அறுபதினாயிரமோ அப்படி இருந்தால் கூட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். உண்மையில வந்து இப்போ அந்த கடைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சாமான் போட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது மாதிரி வந்து இப்போ இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து சாப்பாட்டு கடை, ஒரு சின்ன ஒரு தேத்தனி கடை மாதிரி தான் ஆரம்பித்து கொண்டிருக்கிறா, செய்து கொண்டிருக்கிறா. இப்போ அதுக்கும் வந்து இப்போ அந்த சோட்டிஸுகளை செய்கிறதுக்கோ அல்லது வந்து இப்போ ஆங்கரோ இப்போ அந்த அப்படியான விஷயங்கள் இப்போ அதையும் வந்து உள்ளடங்கியதாக ஒரு அந்த சாமான்களை தான் இப்போ அம்மாவும் அதை எதிர்பார்க்குறா. இப்போ அதை வந்து நாங்கள் ஆரம்ப கட்டமாக வாக்கு செய்து கொடுத்தா பிரயோசனமாக இருக்கும். அதோட வந்து மெயினாக என்னோட கதை கேட்க வந்தவா சொல்லியிருந்தோமா, நீங்கள் கடன் அடிப்படையில் இருந்தாலும் எனக்கு தாங்கும், நான் உங்களுக்கு அந்த கடன் அடி அந்த கடனை கூட நான் அதை திருப்பி தர ரெடியாக இருக்கேன்னு சொல்லி பந்தளத்துக்கு வந்து அவள் ஸ்ட்ராங்காக இருக்கிறா, அதை நான் இந்த பிஸ்னஸை வந்து சரியாக செய்வேன்னு சொல்லி. அதை விட இப்போ இது புதுசாக வந்து இந்த கடையை ஆரம்பிக்கல. ஆரம்பத்திலேயே வந்து இப்போ இந்த கட்டிடம் எல்லாம் பாருங்க, இந்த வீட்டோட இருக்கிற கட்டிடம் தான். ஆரம்பத்திலேயே வந்து இதை செய்து கொண்டிருந்தவா இப்போ இடையில வந்து இந்த மகன்ற கடன் பிரச்சனைகளால் வந்து ஃபுல்லாக இறுகி போனதால் செய்யலாம் போயிட்டு அப்போ திருப்பியும் அந்த கடன் விஷயங்களை வந்து அடைக்கணும்ன்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு விடாமுயற்சியோட இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறா. இப்போ இந்த வயசுலேயும் அந்த விஷயத்தை வந்து அவள் தொடங்கி இருக்கிறதால நாங்கள் சின்ன ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தா அவள் ஒரு பெரிய பிரயோசனமாக இருக்குமென்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். அப்போ உதவிக்காக காத்திருக்கிறோம். உண்மையாக நாங்கள் எத்தனையோ பல விஷயங்களை வந்து செய்கிறோம். இப்போ இது ஒரு வாழ்வாதாரம் மாதிரியான ஒரு உதவி தான். இப்போ அவங்களுக்கு வந்து செய்து கொடுத்தா அவள் அதை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போவான்றது நிச்சயமான உண்மை. தொடர்ச்சியாக இப்போ அவை உதவியை மட்டும் செய்துட்டு விடாமல் வியாபாரங்கள் நடக்குதான்ற விஷயங்களை வந்து கண்காணித்து அதை வந்து நாங்கள் உங்களுக்கு அறிக்கைப்படுத்தவும் தயாராக இருக்கிறோம். அப்போ யாராவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த அம்மாவுக்கு வந்து அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். வேறு ஏதாவது சொல்ல வேண்டி இருக்காமா?
இதை செய்தாலே நான் இதை வச்சே நான் பிழைச்சிடுவேன். நான் இதை செய்து நீங்கள் எனக்கு முதல் சின்ன உதவியை செய்யுங்கோ, செய்து நான் என்ன செய்யறேன்னு பார்த்து எந்த என்ன வளர்ச்சி அடைக்கணும்னு சொன்னால் அது அவ எந்த விருப்பம்.
ஆமாம். ம்
இப்போ செய்யக்கூடியதை எனக்கு ஒரு ஒழுங்காக எனக்கு ஒரு நான் இதிலே இருந்து மற்ற சின்ன வியாபாரம் செய்யுமா போல் இதையும் செய்து இந்த கையில் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வந்ததுண்டாலே நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையை தீர்ப்பேன்.
தீர்க்கலாம்.
ஓ எனக்கு நான் மற்ற மற்ற பிரச்சனைகளுக்கு நான் எடுக்க விரும்பல.
ஆமாம், அது சரியா.
இந்த கடையை நடத்தி நான் முன்னுக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம் கட்டாயம்,
அதில் முதல் இல்லாததால் உங்களை தொடர்பு கொண்டு நான் ஆ
அது சரியா. சரி பார்ப்போம். காத்திருக்கிறோம் நாங்களும். இப்போ உங்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய ஒரு விசேஷமான நிகழ்வு, உங்களோட பிள்ளைகள்ட்ட பிறந்த நாளோ அல்லது உங்களோட ஒய்ஃப்டையோ ஹஸ்பண்டோ ஒரு பிறந்த நாளோ அல்லது வந்து உங்களுடைய வீட்டில் அம்மா அப்பாட நினைவு நாட்களோ அப்படியான விஷயங்களை வந்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு வந்து வாழ்வாதார வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் அந்த போயிட்டு வாங்க.
கிழங்கு
நீங்கள் அந்த கொண்டாட்டங்களை நீங்கள் செய்ய தயாராக இருந்தால் அவாக்கு இன்னும் பிரயோசனமாக இருக்கும். அந்த பிறந்த நாளோ அல்லது அந்த விசேஷமான நாள் கூட உங்களுக்கு ஒரு மனசளவில் வந்து திருப்தி ஏற்படுத்தும் என்றுதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும்.
ஓ அவிச்சதும் இருக்குது பச்சையும் இருக்குது. மொத்தம் வராதப்பா.
உதவிக்காக காத்திருக்கிறோம்.
இப்போ இப்போ சாப்பாட்டுக்குரிய கிழங்கு தான் இது.
மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் வன்னி நண்பன்.
அது வாரம் மாதம் மட்டும் தான் உங்களுக்கு.
நன்றி, வணக்கம் உறவுகளே.